திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பிரதிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா திரு அரவிந்தன் வீர தமிழன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தாரணி அவர்கள் சார்பாக, அண்ட் சிஸ்டர் சஸ்திகா மற்றும் ஏடிபிஎஸ் ஃபேமிலி மெம்பர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ குட்டிக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ ஸ்ரீக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஒத்த கடையிலிருந்து எஸ்எம்டி திரு மணிகண்டன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது பவுசஸ் டீம்ஸ் திருச்சி நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஜோஸ்வின் சிவரந்த மணி பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் சித்தப்பா சித்தி அத்தை ஆச்சி மாமான்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஸ்வினுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சிவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மாதிரி சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திவ்யா தர்ஷன் சிவரந்த மணி பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு சண்முக ராஜா அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி சரஸ்வதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா திரு நாகராஜன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மாச்சி திருமதி ராணி அவர்கள் சார்பாக அண்ட் மாமா குட்டி நரேஷ் மற்றும் அபிராமி ஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா ஸ்ரீ சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அத்தை மாமா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Yuvaraj. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா லிக்கித் ராஜ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு அப்புசாமி அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி சாவித்திரி அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா மாமா சொல்லி எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா ஸ்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா நிஷ்வாம். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஆனந்தன் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி சொப்னா அவர்கள் சார்பாக இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது விவேக் விக்கி விஸ்வா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா ஸ்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தமிழ் செல்வன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு கருணாமூர்த்தி அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி கோமதி அவர்கள் சார்பாக, அண்ட் சித்தப்பா திரு அன்பழகன், சித்தி திருமதி துர்கா அவர்கள் சார்பாக, அண்ட் தம்பி பவித்ரன், தங்கச்சி ரக்ஷிகா மற்றும் கையலனி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு ஸோ என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோன்னா சுரேஷ். சிவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ நம்ம சுரேஷ் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ணன் அண்ணி நித்யா செல்வம் திவ்யா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா அப்பா அண்ட் சுட்டி தங்கமணி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஜெயா அவர்கள் சார்பாக அண்ட் மச்சான் P K Kunal, Aravind, M A Somu, M A Hari, P K Venkatesh மற்றும் எம் ஏ சோமு மற்றும் அண்ணன் தம்பி அக்கா பாப்பா மாமான் மச்சான் மற்றும் நந்தீஸ்வர கபடி குழு மற்றும் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாக, நண்பர்கள் இளைஞரணி கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் வேங்கை விபி கே கருப்பையா மக்கள் இயக்கம் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக மற்றும் ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞரணி மக்கள் இயக்கம் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.